ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பிறந்திருக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டை பற்றியும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு கன்னிராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டான இன்னைக்கு எந்த மாதிரியான விஷயங்களாம் நாம் செய்யணும் அப்படின்னு தொடர்ந்து பார்த்துட்டு வரலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. தமிழ் புத்தாண்டை விஸ்வவசு அப்படின்னு நாம சொல்லலாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சான திங்கட்கிழமை இன்னைக்கு தாங்க. சூரியன் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறது தான் நம்ம வந்து தமிழ் மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில மீன ராசியில இருக்கக்கூடிய சூரிய பகவான் இப்ப மேச ராசிக்கு போறாருங்க. அதைத்தான் நம்ம தமிழ் மாத பிறப்பு அப்படிங்கிறோம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு போறதுனால இது தமிழ் மாத பிறப்பு ஆரம்பமான சித்திரை தமிழ் வருட பிறப்பாவே நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. கிருஷ்ண பக்ஷ பிரதமியும் சுவாதி நட்சத்திரமும் வஜ்ர நாம யோகமும் கௌளவ கர்ணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்துல தான் சூரிய பகவான் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நைட்டு ரெண்டு மணி முப்பத்தெட்டு நிமிஷத்துல மகர லக்னத்துல தமிழ் வருட பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஸ்வவசு வருஷம் வந்து பிறந்திருக்குதுங்க. அறுபது ஆண்டுகள் அடங்கிய பட்டியலில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாவதா வரக்கூடிய ஆண்டா தாங்க இந்த விஸ்வவசு வந்து பிறந்திருக்குது. இந்த தமிழ் புத்தாண்டை வந்து எப்படி கொண்டாடுறது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியுது இல்லைங்க. ஆனால் இந்த வழிபாடு வந்து நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே செஞ்சுட்டு இருந்த ஒன்றா தான் இருந்தது. நாளடைவில் பார்த்தீங்கன்னா பல பேர் இதை மறந்துட்டாங்க. புது வருஷம் வந்து நல்லபடியாக அமையணும் அப்படிங்கிறது எல்லோரோட எதிர்பார்ப்பாக இருக்குதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லக்கூடிய முறைகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது நல்லபடியாகவே அமையுங்க. பதிமூணாம் தேதியான நேற்றே பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் நாம் சுத்தம் செஞ்சு வச்சுக்கணுங்க. அடுத்த நாளானா இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே கனி காணுதல் அப்படின்னு செய்கிறது ஒன்று வழக்கமாக இருக்குது. நார்மலாகவே பார்த்தீங்கன்னா மற்ற நாளில் கூட நாம் எழுந்திருக்கிறப்ப மங்கள பொருட்களை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்புங்க. ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டான இன்னைக்கு கனி காணுதல் அப்படின்னு சொல்கிறது இன்னுமே கூடுதல் சிறப்பாக அந்த வருஷத்தை வந்து நல்லபடியாக தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இருக்குதுங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பூலத்தில் முக்கனி அப்படின்னு சொல்லக்கூடிய மா, பலா, வாழை இது எல்லாமே வைக்கணுங்க. கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கவலைப்படாமல் மற்ற பழங்களை வந்து நீங்கள் வச்சுக்கலாங்க. இது கூடவே கொன்றை மலர் அப்படின்னு சொல்லக்கூடிய பூவையும் வைக்கணும். அதுவும் கிடைக்கல அப்படின்னா மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பூவை வந்து நீங்கள் வச்சுக்கலாங்க. இது கூடவே வெற்றிலை பாக்கு, எலுமிச்சை பழம் இதெல்லாம் வைக்கணுங்க. ஏன்னா எலுமிச்சை பழம் அப்படிங்கிறது வெற்றியை குடிக்கக்கூடிய ஒரு பழங்க, அதுவும் ராஜகனியாக சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, மஞ்சள், காய்கறி இப்படின்னு எல்லாமே வைக்கிறத வழக்கமாக வச்சுருக்குது. பல பேர் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய விருப்பம் தாங்க. ஏன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரியும் அங்கே இருக்கக்கூடிய பழக்க வழக்க முறைப்படிக்கு தகுந்த மாதிரியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு பொருளையுமே வச்சுக்கலாங்க. அடுத்ததாக இது கூடவே கண்ணாடி, சில்லறை காசு, ரூபாய் நோட்டு, நகைகள் இப்படின்னு எல்லாமே வைக்கலாங்க. இது எல்லாத்தையுமே வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய பிளேட்டை பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம எந்த இடத்த ஃபஸ்ட்டு பார்ப்போமோ அந்த இடத்துல நம்ம கண் பார்வைக்கு தெரிகிற மாதிரி வைக்கணுங்க.
தமிழ் புத்தாண்டான இன்னைக்கு இந்த தாம்பூலத்தை ஃபர்ஸ்ட் பார்க்குறப்ப இந்த வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு எந்த ஒரு செல்வ குறையுமே ஏற்படாமல் மகாலட்சுமி அருள் கடாட்சம் அப்படிங்கிறது நிறைந்திருக்குங்க. கண்ணாடியில் உங்கள் முகத்தை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இஷ்ட தெய்வம் இல்லைன்னா குலதெய்வத்துக்கிட்ட இந்த வருஷம் வந்து நல்லபடியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வெற்றியை தரக்கூடிய வருஷமாக அமையணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா குளிச்சுட்டு இந்த தாம்பூலத்தை எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வைங்க. நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா இனிப்பு பொருட்கள் ஏதாவது செஞ்சு வைக்கிறாங்க. சர்க்கரை பொங்கல், பாயாசம் இது மாதிரிலாம் செஞ்சு வைக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டான அன்னைக்கு அறுசுவைகளை நம்மளுடைய உணவுல சேர்த்துக்கணும் அப்படிங்கிற வழக்கம் வந்து வச்சுருக்காங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, மற்ற மாநிலத்தில் புத்தாண்டு அப்படின்னாலுமே கூட இந்த அறுசுவைகளை சேர்த்துக்கிற வழக்கம் வந்து இன்றைக்குமே இருக்குது. ஏன்னா ஒரு வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் எல்லா வகையான விஷயங்களுமே நமக்கு நடக்குங்க. அது யாராலும் மாற்றவே முடியாது. அதனால தான் இந்த நேச்சுரலை வந்து நம்ம அப்படியே ஏற்றுக்கிற விதமாகவும் இறைவன் வந்து நமக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு பிரார்த்திக்கும் விதமாகவும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உணவு முறையை வந்து நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வழக்கத்திலேயே வச்சுருக்காங்க. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து இந்த தமிழ் புத்தாண்டான இன்னைக்கு இலை போட்டு படைக்கிறப்ப சாதம், சாம்பார், ரசம் இப்படின்னு செய்வாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ ரசமும் மாங்காய் பச்சடியும் ரொம்பவே முக்கியமாக நம்மளுடைய சமையலறையில் செய்யக்கூடிய ஒன்றுங்க இன்னைக்கு. அப்போ இது மாதிரி அறுசுவை உணவுகளை செஞ்சு இலை போட்டு படைக்கணுங்க நம்முடைய குலதெய்வத்துக்கு. இந்த புத்தாண்டு அன்னைக்கு வழிபடும் நேரமாக பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு இருபது மணி வரைக்கும் இருக்குதுங்க. அதுக்கு பின்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி பத்து நிமிஷத்துல இருந்து பத்து மணி இருபது நிமிஷம் வரைக்குமே வழிபாடு செய்யலாங்க. நீங்கள் மதியானமாக இலை போட்டு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா பன்னெண்டு மணி முப்பது நிமிஷத்துல இருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்குமே இருக்குது. அதனால உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. முக்கியமாக இன்னைக்கு டைம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாங்க. அது இன்னுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த வருஷம் வந்து நமக்கு பிறந்திருக்கிறது விஸ்வ வருஷ வருஷங்க. சூரியனோட ஆதிக்கத்திலே பிறந்திருக்கிறதுனால இந்த வருஷம் ஃபுல்லாகவே சூரிய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. அதனால நீங்கள் இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே சூரிய வழிபாடு செய்யுங்க. இந்த தமிழ் வருட பிறப்புக்கு உரிய கடவுள் அப்படின்னா அதுவும் சூரிய பகவான் தாங்க. இருந்தாலுமே இந்த சூரிய பகவானுக்கே அதிபதியாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுங்க. அப்போ சிவ வழிபாடு செய்கிறதுமே இந்த வருஷம் ஃபுல்லாகவே ரொம்பவே சிறந்தது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சிவ ஆலயத்துக்குமே போய் நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. நாம் நினைச்சது எல்லாமே நிச்சயமாக நடக்கும். இதுவே நீங்கள் வைணவ முறைப்படி வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா சூரிய நாராயணனாகவே பெருமாளை வந்து காட்சி கொடுக்குறாருங்க. அவரையுமே நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்போ உங்களோட வழக்கப்படி இறைவனை நீங்கள் வழிபாடு செஞ்சு இந்த தமிழ் புத்தாண்டை வந்து நல்லபடியாக ஆரம்பிங்க. இது மாதிரி இந்த தமிழ் புத்தாண்டை வந்து யாரெல்லாம் கனி காணுதல் அப்படிங்கிறதோட செஞ்சுருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே இப்போ தான் இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க வீடியோவுக்கு. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு கன்னிராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த தமிழ் புத்தாண்டோட தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மேச ராசியில பயணம் செய்கிறாருங்க.
குரு பகவான் ரிஷப ராசியிலையும், செவ்வாய் பகவான் கடக ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும் இருக்கிறாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் துலா ராசியில இருக்கிறாருங்க. சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மீன ராசியில பயணம் செய்கிறாங்க. இது மாதிரியான கிரகநிலை மூலமா பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இந்த தமிழ் புத்தாண்டு அமையும் அப்படின்னு பார்த்துட்டு வரலாங்க. பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு விஸ்வாவசு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு தொடக்கத்திலேயே உங்க ராசியின் அதிபதியை விளங்கக்கூடிய புதன் பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாவது இடத்துல ராகுவோடு இணைந்திருக்கிறாருங்க. உங்க ராசிக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதின் அதிபதியை விளங்கக்கூடிய சுக்கிரனும் சேர்ந்தே இருக்கிறாருங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தையே கொடுக்க போகுதுங்க. அப்ப இந்த தமிழ் புத்தாண்டோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா புதிய தொழில்கள் தொடங்குறதுக்கான வாய்ப்புமே உங்களுக்கு அதிகமாக இருக்குதுங்க. ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து நீங்கள் விரிவாக்கம் செய்யலாம். இல்லைன்னா வேற இடத்துக்கு மாத்துறது, புதுசாக வேற தொழிலை ஆரம்பிக்கிறது இப்படின்னு எல்லாமே செய்யலாங்க. வேலைக்கான வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாமே இப்போ செஞ்சுக்கலாங்க. வீசா கூட உங்களுக்கு கிடைக்கும். இதுவே புதுசாக வேலை தேடிட்டு இருக்கிற கன்னி ராசிக்காரங்களாக இருக்கிறீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க அப்படின்னா வேலையும் கிடைக்குங்க. ஏற்கனவே இன்டர்வியூ அட்டன் பண்ணி காத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல செய்தி உங்களுக்கு தேடி வரப்போகுது. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே தீரப்போகுதுங்க. ஃபேமிலி ரீதியாக பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சின்ன சின்னதாக இருந்த சண்டை சச்சரவு இது எல்லாமே சரியாகி குடும்பத்தில், அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே நல்ல ஒரு அந்யூன்யம் அப்படிங்கிறது உருவாகுங்க. மிகப்பெரிய முன்னேற்றத்தை காண்றதுக்கான வாய்ப்பாக இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலுமே அதில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. வேலை சம்மந்தமாக நீங்கள் வெளியூர் போகிறதுக்கான இல்லை வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட பேச்சு திறமை தாங்க ரொம்பவே முக்கியம். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா காரியமுமே வெற்றியாகும். வாழ்க்கை துணையோட கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னாவே போதுங்க, திருமண வாழ்க்கையும் ரொம்பவே மகிழ்ச்சியாக தான் இருக்கும். அதுவும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் உண்டான ரிலேஷன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் இருக்குங்க. ஏற்கனவே மருந்து மாத்திரை எடுத்துட்டு இருக்கிறீங்க, இல்லைன்னா சின்ன சின்னதாக பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னா எல்லாமே இப்போ வந்து முன்னேற்றம் ஆகும். சகோதரர்கள் மூலமாகவும் அனுகூலம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டுல குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது ஆகிய நான்கு கிரகங்களின் இடமாற்றமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு ரொம்பவே முக்கியமாக தாங்க இருக்குது. அதுவும் நீதிமானா விளங்கக்கூடிய சனி பகவான் உங்க ராசியில ஏழாவது இடத்துக்கு வராருங்க. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டக சனி காலம் வந்து ஆரம்பிக்குது. அப்போ திருமண காரியங்கள் ஏதாவது செய்யறீங்க அப்படின்னா அதில் வந்து தடைகள், தாமதம் எல்லாமே ஏற்படுங்க. அப்போ வந்து இந்த டைம்ல எந்த ஒரு முயற்சியும் நீங்கள் செய்ய வேணாம். மற்றொரு கிரகங்கள் வந்து உங்களுக்கு பலமாக இருக்குது அப்படின்னா இந்த சனி சப்தமஸ்தானத்தில் வருவாருங்க. அப்போ உங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹையர் ஆஃபீஸ் கிட்ட நீங்கள் பேசுகிறப்ப கொஞ்சம் அனுசரணையாக இருந்துக்கணுங்க. கணவன் மனைவி ரெண்டு பேத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா சிக்கல்கள் வரதுக்கான வாய்ப்புமே ஏற்படுத்துவார்.
இருந்தாலுமே கூட நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. குரு பகவான் உங்கள் ராசியில் பத்தாவது இடத்துக்கு வராருங்க. அதனால் கூட்டு தொழில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கான முயற்சியில இப்போ கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வேலை செய்கிற இடத்துல மற்றவங்ககிட்ட பேசுகிறப்பையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. தேவையில்லாமல் பேசுறது மூலிமா பார்த்தீங்கன்னா பிரச்சனையும் அதிகமாகும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்களே சுய சிந்தனையோடு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துக்கு ராகு பகவானும் பன்னெண்டாவது இடத்துக்கு கேது பகவானும் வராருங்க. அதனால உங்களுக்கு யோகமான காலமாக தான் இது அமைஞ்சிருக்குது. சனி பகவான் வந்து ஏழாவது இடத்துக்கு வந்தாலுமே ராகு பகவான் ஆறாவது இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. பண வருகையும் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். பெயர் புகழ் இது எல்லாமே உச்சத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வசந்த காலமாக அமையறதுக்கான நேரம் தாங்க இது. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு நடக்க போகுது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில பூசணிக்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லதுங்க. தீராத நோய், எதிரிகள் தொல்லை, கடன் பிரச்சனை இது எல்லாமே நிவர்த்தியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.